கண்டவரையே தொழுவோம் धनया राधने आलिधनया पावके आलै मालम् आराधने अपाके आराधनया आराधने दुरि आराधने आराधने உன்னை காண்கிறவரை உனக்காக பாடுகளை ஏற்றவரை துதிக்கிறார் உன்னை மீட்க வல்லவரை இதோ உனக்காக பரிந்து பேசுகிற ஒரே ஒருவர் அவர் வாயை திறந்து நாவை திறந்து துதித்து போற்றுவோம் உமக்கு ஆராதனை ஆரானை உமக்கு ஆராதனை துணையால ரே மக்க ஆரானை பானபிதாவே உமக்கு ஆராதனை உமக்க ஆராதனை பானபிதா உமக்க ஆரானை பாயிமக்க ஆரானை ராதனை இது ஆண்டவருடைய கரமுனை பற்றி இருக்கிறது எங்கே இருவர் முவரின் நாமத்திலே கூடி நிற்கிறீர்களோ அங்கே நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் உன் அருகில் இருக்கிறார் உள்ளத்திலே நீ அவரை நினைத்து துதி உன் இதயத்திலே அவரை நினைத்து துதி அவர் உன்னை ஆசீர்வதிப்பார் ஜீவபலி உமக்கு ஆராதனை ஜீவ தண்ணீரே உயராதனை ஜீவபலி ரேவுக்கு ஆராதனை எல்லும் திறந்து பாடுவோம் வல்லமை இறங்குபடியாய் துணி ஆராதனை ஆராதனை ஏசுவின் வல்லமை ஆராதனை ரேமுடைய நாம மகிமை அடைவதாக பிள்ளைகளுடைய இதயம் அகழ் மகிழ்ந்து கலி கூறுவதாக புதிய ஆண்டின் ஆசிய நிறைவாய் கிடைப்பதாக இலக்கத்தின் ஆவியானவர் ஆராதனை ஆராதனை அப்படியே கரங்களை கரங்களை இப்படி விரிச்சு பிடிங்க கண்களை கொள்ளுங்க கண்களை மூடி கரங்களை விரித்து தயவு செய்து கண்களை மூடிக்கொள்ளுங்க இதோ நீங்கள் ஒன்றையும் இழந்து போக போவதில்லை அப்படியே நாவை திறந்து இதோ உன்னை படைத்தவரை துதிக்க போறீங்க தாயின் கருமுலையில ஏதோ அந்த இருள் படர்ந்த இடத்துல தாயினுடைய அந்த கருவறை இருளாயிருந்த நேரத்துல கூட உன்னை ஒளியாய் பாதுகாத்த உன் ஆண்டு பேர் இதோ தாயின் கருப்பையிலே உன்னை சுமந்த அந்த நாட்களையெல்லாம் இதோ நினைத்து பார்த்து ஒரு விசை அன்றல இன்று வரை பாதுகாக்கிற பரிசுத்தரவர் நம் எவ்வளவு தீமை செய்தாலும் நம்மை அவர் வெறுத்து ஒதுக்காதவர் உன்னை கண்ணின் மணியாக காத்து வந்திருக்கிறவர் உன்னை தொட்டவன் என் கண்மணியை தொட்டான் என்று சொல்லி உன்னை உயர்த்தி ஆசீர்வதிக்கிற தேவனவர் உன்னை என் உள்ளங்கையிலே பொறித்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னவர் அல்லவா இதோ உன்னை நான் இதோ வாழாக்காமல் தலையாக்குவேன் என்று வாக்குறுதி கொடுத்த தெய்வம் அல்லவா ஒரு விசை கண்களை மூடி துதிப்பமா

உமை போற்றுகிறோமை புகழுகிறோமே ஆராதிக்கிறோம் மாண்டு வரை நன்றி செலுத்துகிறோம் ஆண்டுவரை தெய்வீக மகிமை இதோ என் பிள்ளைகள் மத்தியிலே இல்லை வெளியரங்கம் ஆகட்டும் ஆண்டுவரே இரக்கம் பாய்வதாக உடைய வல்லமை கடந்து செல்வதாக நீரே பிள்ளைகளை இந்த மாலை பொழுதிலே ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் இதோ நீரே பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி செலுத்தி இந்த எப்போ ஆசீர்வதியும் வழி நடத்தும் கரம் எடுத்துக் கொள்ளும் ஆமேன் ஆமேன் எல்லாரும் சேர்ந்து செல்வோம் ஆமேன் பரலகம் பாதாளம் எனப்பட்ட இந்த உலகங்களிலும் அடங்காமல் சர்வ நன்மை சம்பூரணமாய் எங்கும் நிறைந்திருக்கின்ற பிதாசுதன் இஸ்பிரித்து சாந்தி என்னும் பரம திருத்துவ ஏக தேவனாகிய தேவரே வணங்கி நமஸ்கரிக்கிறோம் நீதி உள்ளதுமாய் உன்னதமுமாய் இருக்கிற சர்வேசனுடைய திருச்சித்தமானது எல்லா காரியங்களிலும் நிறைவேறவும் துதிக்கப்படவும் என்றென்றைக்கும் மேன்மையாய் வாழ்த்தப்படவும் கடவதாக ஓ நித்திய கடவுளே சர்வ மகிமை மகிமைத்தின் மேலும் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கும் அபாத்திரவனாகிய உமது அடியானை கடைக்கண்ணால் பார்த்தர்களும் நான் அதிக வணக்கத்துடன் சர்வ சக்தி உடைய ஆண்டவரிடத்திலும் அவருடைய மகா பரிசுத்த கண்ணி தாயாரிடத்திலும் பரிசுத்த சமணசுக்கள் அச்சிஷ்டவர்களிடத்திலும் மோட்சவாசிகளிடத்திலும் சிந்தனை வாக்கு கிரியைகளால் கட்டிக்கொண்ட கொடூரப் பாவங்களை சங்கீர்த்தனம் செய்கிறேன் என் பாவமே என் பாவமே என் பெரும் பாவமே இப்பாவங்களுக்காகவும் இன்னும் நான் கட்டிக்கொண்ட மற்ற எல்லா பாவங்களுக்காகவும் நான் என் சிந்தனையாலும் வாக்கினாலும் கிரியையினாலும் தேவரினுடைய மகிமை பொருந்திய திரு பார்வையை விரோதித்து தேவருடைய கோபாக்கிரியை என் பேரில் திருப்பிக் கொண்டிருக்கபடியினாலுள் மகா உருக்கத்தோடு மனம் நொந்து அழுது கஸ்திப்படுகிறேன் தங்களை தாங்களே தவத்தால் ஒடுக்கி பாவங்களுக்கு உத்தவ மனசாமம் பட தீர்மானித்து அப்படியே செய்கிறவர்களின் பாவத்தை மன்னிப்பதாக தேவரீர் உமது பட்சத்தின் மிகுதியால் வெளிப்படுத்தி இருக்கிறீரே ஆகையால் நான் என் மனசாட்சிக்கு விரோதமாய் கட்டிக்கொண்ட கொண்ட பாவங்களையெல்லாம் தேவரிடத்தில் வெளியரங்கமாய் எடுத்து காட்டி சரியான மனஸ்தாபத்தோடு தேவரிற்கு என் நல்ல ஆசைகளை காணிக்கையாய் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே நான் செய்த பாவங்கள் என்னை பரம காரியத்திற்கு நம்பிக்கை வைக்க துணிவு கொடுக்கவில்லையே தேவரி மகா எங்களுக்கு ஒரு இரட்சகரையும் மத்தியஸ்தராய் தந்தீர் இவர் எங்களுக்கு சொல்லி முடியாத துன்பங்களை அனுபவித்து சிலுவை மரத்தில் அறையுண்டு திரு ரத்த வெள்ளத்தை சொறிந்து விட்டு பரலோகத்திலே தேவரருடைய பரிசுத்த நீதி சலத்திலிருந்து எங்களுக்காக பரிந்து பேசி எங்களை என்றென்றைக்கும் ரட்சிக்கிற ஏற்படுத்தியிருப்பதால் அவர் மூலம் பாவிகளாகிய எங்களுக்கு நித்திய இலைப்பாற்றி கிடைக்கும்படி செய்திருக்கிறீரே இயேசு கிறிஸ்துநாதருடைய மத்தியஸ்தினாலும் சகல அச்சிஷ்டவர்களின் வேண்டுதலினாலும் நான் இரக்கத்தையும் தயாரிக்கும் பெற எனக்கு நியாயம் உண்டு சிறந்த மகிமை பரலோக பூலோக ஆண்டவரே என் பேரில் இறக்கம் வைத்து என் பாவங்களை மன்னித்து வான் வீட்டில் நித்திய ஜீவனை அடைய செய்தருளும் சர்வ வல்லமையும் கிருபையும் நிறைந்த ஆண்டவர் என் பாவங்களுக்கு தக்க உத்தம மனசாபத்தை கட்டளையிட்டு எனக்கு பாவ விமோசனம் அழைக்க கடவது ஆமேன் மேலும் நான் இன்று என் பலவீனத்தால் உள்ளாக இருந்த அநேக ஆபத்து துன்ப சோதனைகளிலிருந்து என்னை காத்து ரட்சிக்கிறதற்காக மிக்க நன்றறிந்த சோசிரம் புரிகிறேன் ஓ என் ஆண்டவரே தான் என் சிருஷ்டிகர் பட்சமுள்ள என் பாதுகாவலர் என் ஜீவியத்தின் முடிவானவர் என் இறக்கையின் மேலான சம்புரனார் ஆகையால் தேவரின் திருமுகத்தில் பாய்கிற சந்தோஷத்தின் ஜோதி பிரகாசத்தை கொண்டு நான் உமது திரு இறக்கையின் நிழலில் நித்திய இலைப்பாட்சி அடைய செய்திரு தேவரிற்கு சகல ஜீவராசிகளும் எப்பொழுதும் கீழ்படிந்து துதியும் சோசிரமும் நமஸ்காரமும் செய்ய கடவுது நாங்கள் பகல் பொழுதில் உழைக்கவும் ராகலத்தில் இலைப்பார நித்திரை செய்யவும் தேவரிர் ஏற்படுத்தி இருக்கிறபடியால் இன்றிரவு என்னை தேவரீருடைய கண்காணிப்பான பாதுகாவலில் வைத்துக்கொள்ள கொள்ள தேவரீரை மன்றாடுகிறோம் நான் இனிமேல் தேவரருடைய திருப்பணிகளை செய்யவும் தேவரிற்கு விசுவாசத்தோடு நன்றி செலுத்தவும் இப்பொழுதும் மிதமான நித்திரை செய்யவும் பாவ சோதனை ஆபத்து துன்பங்களில் இருந்து தப்பித்துக் கொள்ளவும் உமது திருவுண செயலின் விதி என்னை காக்கவும் முதல் பரிசுத்த சமணசுக்களை என்னை சுற்றி கொண்டு கண் இருக்கவும் செய்திருளும் தேவரீர் அப்படி சித்தம் நாள் என் பாவங்களை ஒழித்து புதிய செயல்களை அடைந்து தேவரீருடைய பரிசுத்த கற்பனைகளை சம்பூரணமாய் அனுசரித்து தெய்வ பயத்தில் விருத்தியாகி உமக்கு நல்ல ஊழியம் செய்வேன் ஆமேன் கிருபை தயாலம் நிறைந்தவருமாய் எங்கள் நேச வணக்கத்துக்கு உரியவருமாய் இருக்கிற பிதா பிதாவாகிய ிய அசிஸ்டர் தேவரீரை மன்றாடி தேவரீருடைய அடைக்கலத்தை தேடி உம்மிடத்தில் நான் இறந்து கேட்டதை அடையாமல் போனதில்லை என்று அச்சிஸ்டர் தெரசமாள் நிச்சயத்ததாக நினைத்திருலும் என் அன்புள்ள தகப்பனாரே இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு நான் உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன் பெருமூச்சு தெரிந்த அழுது பாவியாயிருக்கிற நான் உமது தயாளத்திற்கு காத்து கொண்டு உமது சமூகத்தில் சாஷ்டாங்கமாய் விழுகிறேன் மிகவும் இரக்கமுள்ள பிதா பிதாவாகிய அச்சிஸ்ட சூசிய பரே குறையும் தகுதியுமற்ற என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரராய் கேட்டு கிருபை புரிந்தருளும் பிரார்த்திக்க கடவோம் சர்வேஸ்ரா சுவாமி முத்து பெற்ற சவேரியாரருடைய ஞான போதகத்தினாலேயும் அவர் செய்த அற்புதங்களினாலேயும் சிந்து தேசத்தில் உள்ள ஜனங்களை தேவரருடைய திருச்சபையிலே அழைத்து உட்படுத்த சித்தமானீரே அவருடைய நல்ல புண்ணிய பலன்களை துதித்து வணங்குகிற நாங்கள் அவருடைய உயிர்த மாதிரிகளை அனுசரிக்க அனுகிரகம் செய்தரளும் இந்த மன்றாட்டுகளை எல்லாம் சேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து தந்திரலும் ஆமை ஏசாயா இருபத்தி ஒன்பது பதிமூன்று என் தலைவர் கூறுவது இதுவே வாய்சொல்லால் இம்மக்கள் என்னை அணுகுகின்றனர் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர் அவர்கள் உள்ளமோ என்னை விட்டு தொலையில் இருக்கிறது ஆலயம் போகாவிட்டாலோ ஒரு நாள் ஜிபிக்காவிட்டாலோ விவிலியம் வாசிக்காவிட்டாலோ நமக்கு கவலையாக இருக்கலாம் ஆனால் கடவுளுடைய விருப்பப்படி வாழ தவறியது பற்றியும் இறைவார்த்தையின்படி நடக்க தவறியது பற்றியுமே அதிகம் கவலைப்பட வேண்டும் ஏனெனில் இவைகள்தான் இந்த உலகிலும் மறு உலகிலும் நமக்கு ஆசீர்வாதமாக அமையும் நமது பக்தி முயற்சிகள் நம்மை ஆண்டவர் சித்தம் செய்யவும் அவரோடு இணைந்து வாழவும் அவர் வார்த்தையின் வழி நடக்கவும் உதவி செய்ய வேண்டும் அதுவே உண்மையான பக்தி முயற்சிகள் ஆகும் இப்படிப்பட்ட பக்தி முயற்சிகள் செய்ய தவறும் போது ஏற்படும் கவலைதான் அர்த்தமுள்ள கவலையாகும் ஜெபிபமாக அன்பின் பரலோக பிதாவே இந்த பிள்ளையை உமக்கு அர்ப்பணிக்கின்றேன் இவர்களை உமது சுத்தம் செய்கின்றவர்களாகவும் மறு வார்த்தையின் வழியில் நடக்கின்றவர்களாகவும் மாற்றும் மேலும் ஆண்டவரே இவர்கள் வாழ்க்கையில் நல்ல நாட்களை காண அருள் செய்யும் இவர்கள் கேட்பது அனைத்தையும் கொடுத்து ஆசிர்வதியும் இவர்களை உமது அன்பு கோட்டைக்குள் மறைத்து கொள்ளும் இவர்கள் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றி உயர்த்தும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் மறைந்து முடிவு பெருக புதிய முறைகள் வருக புலன்களார மனிதன் நிறனை அறியலா துறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெருக ும் சனவர்க்கும் பூக்சியோடு வெற்றியாக வீட்பின் பெருமை மகிமையோடு மகிமை வாத்து யாதுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் வரா தூய சம புகழ்ச்சி என்று திரியக தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளி தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீ உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் பொறிவீராக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம் ஆமென்